வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய நலம் சார்ந்த நாம் அன்றாட வாழ்க்கையில் தினமும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். இந்த காலத்தில், தற்போதைய காலத்தில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்திங்கன்னா எல்லாத்துடைய வீட்லேயுமே குறைந்தபட்சம் ஒரு டூ வீலர் இருக்குங்க. ஓகேங்களா? நாம் அன்றாடம் தினமும் இரவு இரவு நேர பயணங்கள் வந்து இப்போலாம் சாதாரணமாக போச்சு. வேலைக்கு போயிட்டு வரவங்க நைட்டில் வர்றது, அட்லீஸ்ட் நம்ம ஏதாச்சும் ஒரு ஜாமான் வாங்குற கடை வீதி போகிறதோ அப்படியெல்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா டூ வீலரில் நைட் பயணங்கள், விளக்கு வாகனங்கள் முகப்பு விளக்கு எரிய விட்டு போக வேண்டிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அதே டைம் பார்த்திங்கன்னா வாகனங்களினுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிருச்சு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வாகனங்களினுடைய முகப்பு விளக்கு பார்த்திங்கன்னா இப்போ உள்ள எல்இடி லைட் அப்படிங்கிற எல்இடி பல்ப் அப்படிங்கிற அந்த வெள்ளை ஒளிக்கற்றை உமிழக்கூடிய அந்த எல்இடி பல்பினுடைய எண்ணிக்கைகள் அதிகமாகிருச்சு. இப்போ வர்ற வாகனங்கள் எல்லாத்துலேயுமே அந்த வெள்ளை ஒளிக்கற்றை தான் வருதுங்க. முதல்ல பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அது மேக்ஸிமம் வந்து யாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆப்போசிட்டில் அந்த மஞ்சள் லைட்டு எரிஞ்சிட்டு வந்தாலுமே நம்ம போகும்போது நம்ம சைடில் போகிற வண்டிகள் நமக்கு தெரியும், நடந்து போகிறவங்களும் நமக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இப்போது இந்த வெள்ளை ஒளிக்கற்றை எல்இடி பல்புகள் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க எதிர்த்தாப்புல லைட் எரிய வச்சுட்டு வந்தாங்கன்னா நம்ம ஆப்போசிட்டில் போகிறவங்களுக்கு நம்ம சைடில் நடந்து போகிறவங்களோ அல்லது வண்டியோ எதுவுமே கண்ணு தெரிய மாட்டேங்குதுங்க. அந்த ல அந்த வண்டி ஆப்போசிட்டில் வர வண்டி நம்மளை தாண்டி போனதுக்கப்புறம் தான் அதுவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் தெரியவே ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த பளிச்சு அந்த பளிச்சுன்னு தெரியும் அந்த எல்இடி லைட்டினுடைய அதனுடைய தன்மை நம்ம கண்ணை கண்ணையே பாதிக்கக்கூடியது பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. ஓகேங்களா? ஆனால் கவர்மெண்ட்டில் ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரில. மக்கள்ஸ், இந்த காணொலியில் பாருங்கள், தெளிவாக புரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது தான். பட்டு இதில் பாருங்கள், இந்த வெள்ளொளி கற்றை வருது பாருங்கள், சுத்தமாக பாருங்கள், ஆப்போசிட்டில் வர்றது என்ன ஒன்றுமே தெரியாது பாருங்கள். வர்றது எல்லாமே பாருங்கள், மேக்ஸிமம் வந்து அந்த வெள்ளொளி கற்றை தான். ஒரு சிலது பாருங்கள், பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நமக்கு கண்ணு தெரியும் அந்த வண்டியே. அது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்குமில்லங்க அந்த லைட்டு. இப்போ பாருங்கள், இந்த பஸ்ஸு வந்து மஞ்சள் கலர் தான், பட் நமக்கு வெள்ளையாக தெரியுது. இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த பஸ் தெரியும். அது வந்து மஞ்சள் நிறம், இதெல்லாம் வெள்ளை நிறம். ஆப்போசிட்டில் வர வண்டி சுத்தமாக கண்ணு தெரியாதுங்க. நம்ம கண்ணுமே மிக விரைவில் பாதிக்கப்படக்கூடும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி லைட் வெளிச்சத்துலெல்லாம் நம்ம அடிக்கடி பயணம் செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம கண்ணுக்குமே பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு காரணம் இருக்கலாம், அந்த பல்பினுடைய விலைகள் குறைவு. அதே டைம் பார்த்திங்கன்னா அதனுடைய கன்சம்ப்ஷன் ஆஃப் கரண்ட்டு எனர்ஜி வந்து மிக குறைவாக தான் அது யூஸ் பண்ணுது. பட் அதே டைம் வெளிச்சம் வந்து அதிகமாக தருது. இது ஒரு வகையில் பலன் தரக்கூடியதாக இருந்தாலும் பட்டு நமக்கு என்ன தான் நன்மை அதிக எரிபொருளினுடைய அளவு கம்மியாக இருந்து ம் இருந்து பட் அது நமக்கு பயன் இல்லாமல் போச்சுன்னா என்ன, அதனால் அதனால் என்ன பிரயோஜனம்? அதனால் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதனால் பிரயோஜனம் என்ன? ஸோ அதை நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. கவர்மெண்ட்டும் கொஞ்சம் இதைய மனசில் கொண்டு பழையபடி அந்த மஞ்சள் பல்புகளையோ அல்லது இதனுடைய திறனை வந்து குறைச்சோ சட்டத்திற்கு கொண்டு வரணும். அப்போ தான் சாதாரண ஃபோர் வீலரில் போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அவங்க வந்து அவங்களுடைய பல்பினுடைய திறன் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வெளிச்சத்தை அதிகப்படுத்தி அல்லது இன்னும் ரெண்டு பல்ப் எக்ஸ்டெண்ட் போட்டோ போய்க்குவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. டூ வீலரில் போகிற நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தான் பிரச்சனையே. ஸோ நம்மளுக்கு எதிர்த்தாப்புல வர வண்டி தெரியாது. ஸோ கொண்டு போய் குழி இருக்குது, குழியில் விட்டு விழுகுவோம், அல்லது நடந்து போகிறவங்க மேலே கொண்டு போய் விடுவோம், அல்லது எதிர்த்தாப்புல போகிற வண்டியில் கொண்டு போய் விடுவோம். இதுக்கெல்லாம் காரணமே இந்த வெள்ளொளி கற்றை அந்த பல்புகள் தான்னு நான் நினைக்கிறேன். நினைக்கிறேங்கிறத விட தினமும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஸோ என்னோடய வேலை நைட்டில் தான் முடியும். நைட்டு பத்து மணிக்கு தான் நான் ட்ராவல் பண்ணி வருவேன். ஆப்போசிட்டில் அந்த வண்டியெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய கண் திறனுக்கு சத்தியமாக எதிர்த்தாப்புல வர வண்டிகள் தெரியறதில்ல, நம்ம சைடு போகிற வண்டிகளுமே தெரியறதில்ல, நடந்து போகிறவங்களும் தெரியறதில்ல. பாருங்கள், ஒரு காணொலியில் ஜாயின் பண்ணுற அந்த வீடியோவை அதில் பாருங்கள், அந்த வெள்ளொளி கற்றை வரும்போது மட்டும் எதிர்த்தாப்புல வர வண்டிகள் எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. ஸோ இதுக்கு கவர்மெண்ட்டு தான் தீர்வு காணணும், ஒரு சட்டம் கொண்டு வரணும். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் கமெண்ட்டில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது கவர்மெண்ட்டுக்கு போய் சேரணும் அப்படின்னா அந்த லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணி விடுங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் பெறுவது நானும் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.